ஹாய், நான் வந்து இப்போ நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு செய்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வாணல் காய வச்சுட்டு அதில் ஜீரகம் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூனு, இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துக்கணும். நல்லா வாணலில் வறுத்து இதை தனியாக பொடி பண்ணி வச்சிடலாம். நம்ம மசாலா போடாமல் இது மட்டும் போட்டு நம்ம அரைச்சி பவுட்ரு போட்டு இந்த நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறேன் பாருங்கள். ஜீரகம், வெந்தயம், சோம்பு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துடணும். நல்லா வாணல்லே நல்லா ஒரு அது கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி லைட்டாக வறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். மீன் குழம்புக்கு நிறைய எண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக திரும்ப நான் தாளித்து கொட்டுவேன் தனியாக. அதுதான் இப்போ முன்னாடி வெங்காயம் இதெல்லாம் வதக்கிறதுக்காக எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது பொரிஞ்சதும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வருது. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. 3 வெங்காயம், அப்புறம் இது பூண்டு, நிறைய பூண்டு பாருங்கள். வெங்காயமும் பூண்டும் நான் என்ன பண்ணிட்டேன், மிக்சியில் போட்டு ஒன்று பாதியமாக அப்படியே அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டேன். வெங்காயமும் பூண்டும் போட்டு அரைச்சிட்டு சும்மா ஒன்று பாதியமாக நசுக்கிற மாதிரி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதே எண்ணெயிலே வதக்கணும். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே. அதுக்கு முன்னாடி வந்து புளி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே புளி ஊற வச்சுருங்க. நிறைய புளி வேணுன்றவங்க ஒரு ஒரு உருண்டை சைஸ், ஒரு லட்டு சைஸு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலே. உப்பு பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன், ஏன் உப்பு நல்லா உரைக்கும். உப்பு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டுட்டா உடனே வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி பாருங்கள், 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். பூண்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்குது பாருங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன்.
மஞ்சள்தூள் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு தக்காளி வெங்காயம் நல்லா குழையிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், நல்லா வதங்கட்டும். பூண்டு வெங்காயம் தக்காளி நல்லா நல்லா வதங்கிட்டு வருது. நல்லா குழ குழன்னு ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளியை ரெடியாக கரைச்சி வச்சுக்கணும். புளியை கரைச்சி அந்த புளியை நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். வச்சிட்டதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வருது. நல்லா குழ குழன்னு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளியை நான் மிக்சியில் போட்டு அரைக்கல, கட் பண்ணி மட்டும் அப்படியே போட்டேன். அது கொஞ்சம் வந்து வதங்குது பாருங்கள், நல்லா வதங்கட்டும். எண்ணெய் தனியாக வரும்போதே தெரியுது அது வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சின்னு சொல்லி. நல்லா வதங்கிட்டு அதுக்குள்ளே பாருங்கள், எல்லாம் வதங்கி நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. புளி நான் ரெடியாக கரைச்சி வச்சுக்கணும்னு சொன்னேன்ல, புளி கரைச்சி நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ குழம்புக்கு அந்த அளவுக்கு நல்லா புளியை நல்லா திரும்ப ஒரு 2-3 தடவை கரைச்சி கரைச்சி தண்ணி வேணுன்ற அளவுக்கு நல்லா சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையாவே சேர்த்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்தால் நல்லா ஓரளவுக்கு சுண்டுற அளவுக்கு குழம்பு கொதித்து சுண்டி வந்துச்சுன்னா மீன் குழம்பு நல்லாயிருக்கும், சீக்கிரம் கெடாது. பாருங்கள், தண்ணி வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ. ஒரு சிலருக்கு குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு தண்ணியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். நான் தண்ணி வந்து கொதிக்கணும் இல்லையா, கொதிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டேன். பாருங்கள், மிளகாய் பொடி 2.5 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். நல்லா மிளகாய் பொடி 2.5 ஸ்பூன் போட்டுட்டு மல்லிப்பொடி தனியாக, கொத்தமல்லி தூள் தனியாக வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறம் அது கூட இதெல்லாம் போட்டு அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, முன்னாடியே நான் வறுத்தெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சோம்பு, ஜீரகம், வெந்தயம் அதெல்லாம் வறுத்து வச்சதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு பவுட்ரு பண்ணி அதையும் கொட்டிட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா கொதித்து வரட்டும். எல்லாம் போட்டு எல்லாம் மசாலா, மிளகாய் பொடி, கொத்தமல்லி தூள், நாம் அந்த வறுத்த அந்த ஜீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாம் பவுட்ரு போட்டு புளி ஊற்றி வச்சுட்டா இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே மீன் வந்து அப்படியே இருக்குது. நாம் ஒரு முறை வீட்டில் நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவி எடுத்துகிட்டு குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை குழம்புல சேர்த்து சும்மா ஒரு 2 நிமிஷம் போதும், உடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், மீனெல்லாம் போடுறேன். குழம்பு எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தா அதை நல்லா சுண்டி கெட்டியாயிடுச்சு குழம்பு. மீனை கழுவிட்டு இந்த மீன் அப்படியே நெத்திலி மீனுன்றதால அப்படியே முழுசாகவே போடலாம். போட்டால் அந்த ஆவிலே வெந்துடும் இந்த மீன். கிண்டி விடக்கூடாது, அது உடஞ்சிரும், மீன் குழ குழன்னு ஆகிடும். சும்மா ஒரு 2 நிமிஷம் இந்த ஆவியில் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே தனியாக தாளித்து அவ்வளோதான். மீன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தனியாக கடுகு, திரும்ப கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு குழம்பு தாளித்து முடிச்சாச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீனெல்லாம் வெந்துடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு ரெடி ஆயிடுச்சு. அது கிண்டியே விட தேவையில்ல, மீன் உடஞ்சிடும். ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.